Hello viewers, welcome back to MaazZ Tamil View. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பர் க்ரீப்பியான பிளேஸை பற்றி. அது இந்தியாவில் இருக்குது. அதோட பேர் பார்த்திங்கன்னா பாங்கர் ஃபோர்ட். ஸோ இது ஒரு ரொம்ப பழமையான ஃபோர்ட். பட் ஒஃபிஷியலாக ஹாண்டட்னு சொல்லி கவர்மெண்ட் கூட டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இது எதனால் இப்படி சொல்லப்பட்டுச்சு, இதோட கதை என்ன, இதெல்லாம் தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாங்கர் ஃபோர்ட் இந்தியாவில் ராஜஸ்தான் ஸ்டேட் உள்ள ஆல்வர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. 1600ல் இதை பில்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டைமில் ராஜா மதோ சிங் தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காரு. அப்போ முகல் எம்பையர் காலத்தில் இருந்த டைம். ஸோ ஆர்கிடெக்சரெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அந்த காலத்தை இந்த பிளேஸ் ஒரு ரிச் அண்ட் பிஸி கிங்டமாக இருந்திருக்கு. பெரிய பெரிய பேலஸ், டெம்பிள், மார்க்கெட் இதெல்லாம் ஃபுல் செட்டப்பில் இருந்திருக்கு. ஸோ கொஞ்சம் காலத்துக்கு அப்புறமா ஒரு பெரிய ட்ராஜடி நடக்குது. அதிலிருந்து இந்த ஏரியா அபண்டன் ஆகுது. அதுக்கப்புறமா தான் கோஸ்ட் ஸ்டோரிஸ் அண்ட் ஸ்கேரியான ரூமர்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, இந்த பாங்கர் ஃபோர்ட் எதுக்கு ஃபேமஸ்னால் அதோட ஸ்டோரிக்கு தான். இங்கே ஒரு மந்திரவாதி இருந்திருக்காரு, லைக் பிளாக் மேஜிக் எல்லாம் பண்ணுற ஒரு மெஜிஷியன். ஸோ அந்த ஏரியாவில் தான் இருந்திருக்காரு. அவரோட யங் பிரின்சஸாக லவ் பண்ணுறாரு. அந்த பிரின்சஸோட பேர் ரத்னாவதி. ரொம்ப பியூட்டிஃபுல், கைண்ட், ராயல் ஃபேமிலியில் பிறந்த ஒரு பொண்ணு. ஆனால் அவங்களுக்கு அந்த மந்திரவாதி மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை. மேஜிக் யூஸ் பண்ணி அவங்கள கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுறாரு. ஒரு முறை பிரின்சஸ் யூஸ் பண்ணுற பர்ஃப்யூம் பொட்டிற்குள்ளே விஷத்தை ஆட் பண்ணி ட்ரை பண்ணியிருக்காரு. இப்போ அவர் பேசிக்கலாக என்ன நினச்சிருக்காருன்னா, மெஜிக்கை யூஸ் பண்ணி அவங்கள லவ் பண்ண வச்சுக்கலாம்னு சொல்லி யோசிச்சிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா அந்த பிரின்சஸுக்கு ஒரு டவுட் வருது, அந்த பொட்டிலுக்குள்ளே ஏதோ இருக்குன்னு சொல்லி. அதுக்கப்புறமா அவங்க அந்த பொட்டிலை கீழே போட்டு உடைக்கிறாங்க. அதில் என்ன நடக்குன்னா, அந்த பிளாக் மேஜிக் ரிவர்ஸ் ஆகிடுச்சு. அண்ட் டிரெக்ட்லி அந்த மந்திரவாதி மேலேயே திரும்பி போய் அந்த ஸ்பாட்லேயே அவர் இறந்து போகிறாரு. ஸோ அவர் இறந்து போகிறதுக்கு முன்னாடி ஒரு கர்ஸ் பண்ணியிருக்காரு. அது என்னென்னா, இந்த பாங்கர் ஃபோர்ட் ஃபுல்லாகவே அழியும்னு சொல்லி, இங்கே இருக்கிற எல்லாருமே இறந்து போவாங்கன்னு சொல்லி ஒரு கர்ஸ் பண்ணுறாரு. இதுக்கப்புறமா தான் அந்த பாங்கர் ஃபோர்ட் ஃபுல்லாகவே எம்டி ஆகி இருக்கு. அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே காணாம போயிருக்காங்கன்னு சொல்லப்படுது. அண்ட் சடனாக ஒரு நிலநடுக்கமும் வந்து அங்கே இருக்கிற பில்டிங்ஸ் எல்லாம் கொலாப்ஸும் ஆகியிருக்கு. ஸோ இதிலிருந்து தான் அந்த ஃபோர்ட்குள்ளே கோஸ்ட் ஸ்டோரிஸ், மிஸ்டீரியஸான டெத்ஸ், டிசப்பியரன்ஸ் இது எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த பாங்கர் ஃபோர்ட் பற்றி லோக்கல் வில்லேஜஸ் எல்லாம் சொல்கிற கோஸ்ட் ஸ்டோரிஸ் எல்லாம் ரொம்பவே பயமாக இருக்கும். அவங்க நைட் டைமில் ஒரு ஸ்ட்ரேஞ்சான ப்ளூ லைட்டை காண்றதா சொல்கிறாங்க. அண்ட் சில பீப்புள் சொல்கிறாங்க ஈரியான சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்குதுன்னு சொல்லி, ஃபுட் ஸ்டெப் மாதிரியான சவுண்ட்ஸ் எல்லாம் அதிகமாக கேட்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபியூ டூரிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஷெடோ மாதிரி ஃபிகராக அவங்க கண்டதாக சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் கேட்ட போலீஸ் ஒரு முறை இங்கே இன்வெஸ்டிகேஷன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் சயின்டிஃபிக்காக அவங்களால எதுவுமே ப்ரூவ் பண்ண முடியலை. ஆனால் இந்த கோஸ்ட் ஸ்டோரிஸ், ரிப்போர்ட்ஸ் இதெல்லாம் நம்ம கேட்குறப்ப நமக்கே க்யூரியாசிட்டி வருதில்ல. இன்னும் ஸ்கேரியான பார்ட் என்னென்னா, சில பீப்புள் நைட்டில் இங்கே ஸ்டே பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க இந்த ஃபோர்ட்குள்ளே. அவங்க சொல்கிறாங்க என்னென்னா, அங்கே இருந்த உடனே மென்டல் ஸ்ட்ரெஸ், பயம், பெனிக் அட்டாக் இது மாதிரிலாம் அவங்களுக்கு ஃபீல் ஆகியிருக்குன்னு சொல்லி. ஸோ ரொம்ப பேர் சொல்கிறாங்க என்னென்னா, இந்த பாங்கர் ஃபோர்ட் ஏரியாவில் ஒரு ஸ்ட்ரேஞ்சான எனர்ஜி இருக்குன்னு சொல்லி. இந்த பிளேஸுக்கு நைட் டைமில் போகக்கூடாதுன்னு சொல்லி கவர்மெண்ட் ஸ்ட்ரிக்டாக பேன் பண்ணி வச்சிருக்கு. அதாவது சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா அங்கே போனால் ஃபைன் அடிச்சிடுவாங்க.
லீகல் ப்ராப்ளமை கூட ஃபேஸ் பண்ண வேண்டியதாக வரும். இது நார்மலான ஒரு பிளேஸ் இல்லைன்னு கவர்மெண்ட் கூட அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஒஃபிஷியலாக ஹாண்டட் பிளேஸ்னு சொல்லி ரெக்கார்ட்லேயும் இருக்குது. ஆனால் டே டைமில் விசிட் பண்ண பெர்மிஷன் இருக்குது. மார்னிங் டு ஈவினிங்குள்ளே டூரிஸ்ட் வந்து இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஆனால் அந்த டைம்லேயும் சில ரூல்ஸ் இருக்குது. சில ஏரியாஸுக்கு போய் ஃபோட்டோஸ் எடுக்க முடியாது, சில ஏரியாஸை பிடிக்க முடியாது, சைலண்ட்டாக பிஹேவ் பண்ண வேண்டியதாக இருக்கும். சேஃப்டி ஸ்ட்ரிக்டாக இங்கே இருக்குது. இதுக்கெல்லாம் ரீசன் என்னென்னா, இந்த மிஸ்டீரியஸான ஃபோர்ட்டுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் காமிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த பிளேஸ் ஜஸ்ட் ஒரு ஹிஸ்ட்ரி மட்டும் இல்லை, இது ஒரு பெரிய அன்சால்வ்ட் மிஸ்ட்ரியாகவும் இருக்குது. ஸோ கைஸ், இந்த பாங்கர் ஃபோர்ட் ஃபுல்லாக ஒரு மிஸ்ட்ரியான ஸ்டோரியை கொண்ட ஒரு ஃபோர்ட்டாக இருக்குது. இது ஒஃபிஷியலாக ஹாண்டட் பிளேஸ்னு சொல்லி கவர்மெண்ட் கூட அக்செப்ட் பண்ணியிருக்கு. ரொம்ப ஸ்கேரி ஸ்பூக்கியான ஒரு லொக்கேஷன். இந்தியாவில் இருக்கிற மோஸ்ட் மிஸ்டீரியஸ் ஃபோர்ட்டில் ஒன்றா இது சொல்லலாம். நீங்கள் இந்த ஃபோர்ட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் எப்போயாச்சும் இந்த ஃபோர்ட்டுக்கு போயிருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.